வணக்கம். சவுக்கு சங்கர் கைது அப்படின்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பரபரப்பாக ஆகிடும். தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக தமிழ்நாடு அரசு வந்து இப்படி செயல்படுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்கள்லாம் ட்வீட் போடுவாங்க அப்படின்னு மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. முத முறையாக சவுக்கு சங்கர் கைது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிரளயமே வெடிச்சது. ஏன்னா திமுக அரசுக்கு எதிராக அவர் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சு தான் அவரை வந்து கைது பண்ணுறாங்க, பழி வாங்குறாங்க, கருத்து சுதந்திரத்தை வந்து பறிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த முறை சவுக்கு சங்கரை கைது பண்ணும்போது பெருசாக வந்து ஒன்றும் தெரியல, யாருமே பெருசாக வந்து பேசிக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா சவுக்கு சங்கர் ரொம்ப ஓலராக இருப்பார், ரொம்ப வாய்க்கு மீறி அவர் அளவுக்கு அதிகமாக அவருடைய தகுதி என்ன, அவருடைய உயரம் என்ன, இதெல்லாம் தாண்டி அவர் அதிகமாக பேசுகிறாரு. ஒவ்வொருத்தங்களையும் பற்றி குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறத அதிகமாக வைக்கிறாரு. முதலமைச்சரை வந்து ரொம்ப அவதூறாக பேசுகிறாரு. பொம்மை முதலமைச்சருங்கிறாரு. உதயநிதி ஸ்டாலின் எங்கே சரக்கு அடிப்பார், என்ன சரக்கு அடிப்பார், அதை பற்றிலாமா நான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. ரொம்ப எல்லாமே தெரிஞ்ச மாதிரி முதலமைச்சரை நான் போய் பார்த்தேன், கடந்த ஆண்டு போய் நேராக சந்தித்தேன், பேசினேன், விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த உதயநிதி ஸ்டாலின்ட்ட போலீஸ் துறையும் கொடுங்கன்னு சொன்னேன். அந்த அளவுக்கு முதலமைச்சர் இருப்பார். சவுக்கு சங்கரை கூப்பிட்டு ஐடியா கேட்டுக்கிட்டு இருப்பார். சவுக்கு சங்கரை அரசியல் ஆலோசகர் அவருக்கு, முதலமைச்சருக்கு. ஆனால் அவர் பேசுகிறதெல்லாம் மக்கள் வந்து முட்டாள்தனமாக நம்புவாங்க அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சார். நினச்சதின் பலன் என்னென்னா, அவர் கூட இருந்து வேலை பார்த்த கார்த்திக் அப்படின்னு சொல்லி சட்டக்கல்லூரி மாணவர் அவருடைய எதிர்கால வாழ்க்கையை பற்றி அவர் யோசிக்காமல் சவுக்கு நம்ம பின்னாடி இருக்கார், சவுக்கை பற்றி எல்லா அதிகாரிகளும் பயப்படுறாங்க, அரசாங்கமே பயப்படுது அப்படின்னா நம்ம சவுக்கு சங்கரோட இருக்கிறது நம்ம சேஃப் அப்படின்னு நினச்சி சவுக்கு சங்கர் புதுக்கோட்டை அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சொன்ன விஷயங்களை எல்லாம் கார்த்திக் சட்டக்கல்லூரி மாணவர் செஞ்சு கொடுத்தனால அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருந்தாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்கிறது ஓசூரை சேர்ந்த வேலு, அவர் வந்து இப்போ கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணி அது வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, இப்போ அவர் உள்ளே வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மகளிர் காவல் நிலையம்லாம் மகளிர் காவலரெல்லாம் போய் அவர் வீட்டில் வந்து சோதனை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நடக்குது. அது முத்தலீப் அப்படிங்கிறவரை வந்து என்ன செஞ்சார், அவர் சம்பளத்தை வாங்கினோன்னே நான் எனக்கு சவுக்கு மீடியாவுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்கன்னு ராஜினாமா லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இந்தா புடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்துட்டார். லியோ வந்து எங்கே போனார் அப்படின்னு தெரியல. கள்ளக்குறிச்சியில் வந்து அவருக்கும் அவர் காதலிக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வழக்கு கொடுத்துருக்குறாங்க. அவர் எங்கே போனார் அப்படின்னு தெரியல. அதனால் போலீஸ் சவுக்கு சங்கரை எப்படியா இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது சவுக்கு சங்கருக்கே தெரியும். 23 வழக்குகள் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். அவரே சொல்லிக்கிட்டு இருந்தார், 23 வழக்கு போட்டிருக்காங்கங்க. இந்த பில்டிங் இருக்குல்ல, இந்த பில்டிங்கே காலி பண்ண சொல்லி ஓனர்கிட்ட வந்து பேசியிருக்காங்க, பில்டிங்கை ஓனர் வந்து காலி பண்ண சொல்லிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். தேர்தல் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பாஜகவை வந்து ட்வீட் போட்டிருந்தார், பாஜக விமர்சனம் பண்ணி போட்டிருந்தார். இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் 45 நாள் கழிச்சு தான் ஓட்டு எண்ணப்படும், 45 நாள் ஊரை வச்சு பாஜகவை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தார். இதுக்கே பாஜகவினர் ரொம்ப கடுப்பாயிட்டாங்க. சவுக்கு சங்கரை முதல் தடவை கைது பண்ணி உள்ளே வைக்கும்போது முதல் முதல்ல அண்ணாமலை தான் போய் அவரை பார்த்தாரு, எல்லாமே பேசினார், அவருக்கு ஆறுதல் சொன்னார், என்ன சப்போர்ட் வேணாலும் தரேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீமான் பேசினார். சீமான் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தார். கருத்து சுதந்திரம்பா, நீ பேசு, நீ பேசுறது ஒன்றும் தப்பு கிடையாது, நீ பேசு, கருத்து சுதந்திரம் இருக்குது இந்த நாட்டில், ஜனநாயக நாடு தான் இது, நீ பேசு அப்படின்னா அது ஓவராக வந்து பேசக்கூடாதுல்ல. சீமானே வந்து பேசினார். இது மாதிரி இந்த நாடு என்கிட்ட சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மைக்கு சின்னத்தையே தவற விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சார். ஒரு மாதிரி கொக்கரிக்கிற மாதிரி சிரிச்சார். இதெல்லாம் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க நிறைய பேத்துக்கு வந்து பிடிக்கவே இல்லை. என்ன இப்படி இருக்காப்புல சவுக்கு சங்கர், அண்ணன் வந்து கஷ்டப்பட்ட காலகட்டத்தில் அண்ணன் வந்து அவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணாப்புல, அப்படியெல்லாம் வந்து செஞ்சாப்புல, ஆனால் அவரை வந்து இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அண்ணாமலைக்கும் அதே தான். என்ன அண்ணாமலையை வந்து இவர் வந்து ரொம்ப விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாப்புல. எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து ஒரு டைஅப் வச்சுக்கிட்டாரு. நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நாடாளுமன்றத்தில் உங்கள் வாக்கு சதவீதத்தை பெருசாக்கி காட்டுறேன் அப்படி இப்படியெல்லாம் பயங்கரமாக பில்டப்பெல்லாம் கொடுத்து பேசி எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக வந்து பேச ஆரம்பித்தார். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாத்தையுமே திட்ட ஆரம்பித்தார். திட்டினானா எப்படி ஒரு மேலே திட்டுறது. ஓபிஎஸ்லாம் அவரெல்லாம் என்னங்க வெறும் மண்ணுங்க, வெத்து வெட்டுங்க, அந்த ஆள்ல ஒன்றும் பிரயோஜனம் கிடையாதுங்க அந்த ஆள் அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவார் அவர். என்னடா இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற அந்த சலுகை காசு, அதே போல் வந்து தேர்தலுக்கு வந்து அவங்க ஆட்களே வச்சுக்கிட்டு பேட்டி எடுத்து பேசுகிறது, வேலுமணிலாம் போய் பேசினார். இப்போ சவுக்கு மீடியாவில் இருக்கவங்கள எல்லாத்தையும் கைது பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னே எடப்பாடி பழனிசாமிலாம் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக வந்து அறிக்கையெல்லாம் விட ஆரம்பிச்சார். என்னடா இது இப்படியெல்லாம் அறிக்கை விடுறாங்க, சவுக்கு சங்கர் அவ்வளோ க்ளோஸா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாம் அவ்வளோ க்ளோஸு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா ஒரு முதலமைச்சரை பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறாரு, உதயநிதிக்கு வந்து ஒன்றும் தெரியாது பொம்பளை பொறுக்கி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இப்படியெல்லாம் பேசுகிறதெல்லாம் அவங்க சகிச்சுட்டு தான் இருந்தாங்க, இவ்வளோ நாள் சகிச்சுட்டு தான் இருந்தாங்க. சரி ஏன் இப்போ இந்த கைது, தேனியில் போய் ஏன் அவர் அவசரமாக கைது பண்ணி கொண்டு வரும்போது கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஏன் அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் பேசினது தான். ஒரு ஐஜி இருக்கிறாரு அப்படின்னா அந்த சப் இன்ஸ்பெக்டர் பெண் மகளிர் எல்லாம் என்ன செய்கிறாங்க, அவர்கிட்ட இருந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னா என்னத்துக்காக, அழகுக்காக மயங்கி லவ் பண்ணுறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பதவி ப்ரொமோஷன் எல்லாமே வந்து ஈஸியாக கிடைக்கும், சுலபமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து மேல் அதிகாரிகள்கிட்டலாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, பெண் காவலர்கள் வந்து ரொம்ப அசிங்கமாக பேசினார். அதுதான் வந்து யாருக்குமே பிடிக்கல. முதலமைச்சர் நீ எவ்வளோ வேணாலும் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தா கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேரில், ஜனநாயக நாடுங்கிற பேரில் என்ன வேணாலும் யாரை வேணாலும் வாய்க்கு வந்ததை திட்டிக்கிட்டு இருந்தாப்புல சவுக்கு சங்கர். ஆனால் இந்த பெண் காவலர்களை வந்து பேசும்போது கண்டிப்பாக அதை சும்மா விட முடியாது, விடக்கூடாது, விட்டா நாளைக்கு எல்லாருமே இதே போல் பேசுவாங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசு யோசித்ததன் விளைவு தான் வந்து பார்த்திங்கன்னா தேனியில் சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணி கோயம்புத்தூருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அவர் போன ஜீப் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுது அப்படின்னு சொல்லி காலையிலேருந்தே ஒரு பரபரப்பாகிட்டே இருக்குது. ஆக்சிடெண்ட் ஆச்சு, என்னாச்சு சவுக்கு சங்கருக்கு, என்னாச்சு சவுக்கு சங்கருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் சமூக வலைதளங்கள் ஃபுல்லாகவே பேச்சாகவே இருக்குது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு ஒன்றும் இல்லைப்பா, அவருக்கு வந்து எந்த விதமான அடியும் இல்லை, அவர் கூட போன போலீஸ்காரங்கிறதுக்காக 2 பேத்துக்கு அடி அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு தரப்பு வந்து சவுக்கு சங்கருக்கு 2 காலுமே போச்சுங்க, ரொம்ப இதாயிருச்சுங்க, டேமேஜ் ஆயிடுச்சு, அவர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் போட்டு வச்சுருக்காங்க, இது வந்து ஒரு காவல்துறை அதிகாரி சொல்லி நான் போடுறேன் அப்படி சமூக வலைதளங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் நடந்துச்சு உண்மையிலே, என்னதான் நடந்துச்சு?
சவுக்கு சங்கர் வந்து கருத்து சுதந்திரமாக பேசினார், அவர் பேசக்கூடாதா, பேசுறதுக்கு தகுதி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தவங்களை பற்றி ரொம்ப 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 தனிப்பட்ட முறையில் விமர்சனம் அப்படிங்கிற பேரில் எதை வேணாலும் பேசலாம், அது கருத்து சுதந்திரத்தில் வராது, பத்திரிகை சுதந்திரத்தில் வராது அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்து என்னென்னா போலீஸ் மேலே அவ்வளோ காண்டு எதுக்கு? அவர் வந்து சஸ்பெண்டு கிளர்க்கு தான், அவரே போட்டுக்கிறார் சஸ்பெண்டு கிளர்க்கு. எதுக்காக சஸ்பெண்ட் பண்ணப்பட்டார்? அவர் வேலையில் இருக்கும்போது என்னென்ன தெல்லு முழு வேலையெல்லாம் பார்த்தாரு. அப்போ உயர் அதிகாரிகள் அவருக்கு கொடுத்த டார்ச்சர், அந்த டார்ச்சர்னால இப்போ வந்து அவர் மிகப்பெரிய ஒரு ஜனநாயகவாதி, ஒரு சுதந்திர ஊடகவியலாளர் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் பேசுகிறது எல்லாமே வந்து காவல்துறையினால் ஏற்றுக்கிட்டு இருக்கவே முடியாது. அதுதான் அவங்க செஞ்சுருக்காங்க. பெண் காவலர் வந்து ஒருத்தர் அவதூறாக பேசுகிறாரு அப்படின்னா அதை விட்டுற முடியுமா? எஸ்வி சேகர் தான் பெண் பத்திரிகையாளரை பற்றி பேசினார், இன்ன வரைக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு தான் கிடக்கிறாரு. அவருக்கும் வந்து அதே தான் பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எல்லா கட்சியுமே வந்து சகட்டு மேனிக்கு பேசுகிறாரு. முதல் திமுக கூட டையப் வச்சுக்கிட்டு திமுகவோட ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு திமுகவுக்கு ஆதரவாக பேசி எடப்பாடி பழனிசாமிலாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு பேசினார். அப்புறம் எடப்பாடி பழனிசாமி கூட இந்த ராஜசத்தியன் மூலமாக பழக்கம் ஏற்பட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட வாங்க வேண்டியதை வாங்கிக்கிட்டு அவர் வந்து பேசினது எல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக நின்று மற்றவங்க எல்லாத்தையும் வந்து திமுக பற்றி கடுமையான விமர்சனம். இவர் எங்கேயோ போய் புலனாய்வு பண்ண மாதிரி எல்லாமே அதிமுகவில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே கொடுக்குற அந்த தகவலை வந்து இவர் வச்சு பேசிக்குவார். நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ ஆதரவுலையோ பேச்சு வச்சு பேசிக்குவார். இல்லைன்னா இப்போ அவர் சவுக்கு மீடியான்னு வச்சுக்கிட்டு அதில் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் பார்க்கும்போது எல்லா மக்களுக்குமே வந்து நடுநிலை தவறி செயல்படுறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சு. முதல் தடவை கைது பண்ணும்போது அவர் நடுநிலைமையோடு செயல்பட்டார் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே இருந்தது. அதனால ஆதரவு மனநிலை மக்கள்கிட்ட இருந்தது. இப்போ அது மாதிரி இல்லை. அவர் வந்து கைது பண்ணாரா அப்படின்னு சொன்னால் நிறைய நிறைய பேர் வந்து சந்தோஷம் தான் பட்டாங்க. கைது பண்ணிட்டும்பா, அவர் பேச்சே சரியில்லைப்பா, ரொம்ப மோசமாக பேசுகிறாருப்பா, பெண்களை ரொம்ப இழிவாக பேசுகிறாருப்பா, அவருக்கு என்ன குடும்பமாக குட்டியாக யாரை வேணாலும் கேவலப்படுத்தி பேசிகிட்டே போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் மைண்ட் செட்டில் அவர் பேசுகிறாருப்பா அப்படின்னு சொல்லி தான் எல்லாமே இது பண்ணுறாங்க. அவர் கூட இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ என்னென்னா நிறைய பேர் சிக்கலில் மாட்டிக்கிட்டோன்னே முத்தலீஃப் வந்து எஸ்கேப் ஆகிட்டார். அவர் வந்து தெரியும் அவருக்கு இப்படியெல்லாம் நடக்குன்னு தெரியும். தெரிஞ்சோன்னே அவர் எஸ்கேப் ஆகிட்டார். ஏன்னா ஏற்கனவே மதன் ரவிச்சந்திரன் வந்து ஒரு வீடியோலாம் விட்டுக்கிட்டு இருந்தார். அவர் விட்டுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட சீக்கிரெட்டெல்லாம் வந்து சவுக்கு சங்கர்கிட்ட இருக்குது. இப்போ கைதுன்னு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து சில வீடியோக்கள்லாம் இருக்குது. அந்த வீடியோக்கள்லாம் அவங்க கவர் பண்ணி எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பதறாரு இப்போ. ஏன்னா சவுக்கு மீடியாவில் வந்து சவுக்கு சங்கரை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் எடப்பாடி பழனிசாமி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்த சொல்ல போகிறாரு அப்படின்னு தான் தெரியுது. இதை தாண்டி வந்து பெண் காவலரை பற்றி இழிவாக பேசிட்டார் அப்படிங்கிற முறையில் தான் அவர் கைது பண்ணி கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தரப்பு ரெண்டு காலும் போச்சுப்பா, ஆஸ்பத்திரியில் கிடக்கிறாருப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி நிறைய தகவல்கள் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. சவுக்கு சங்கர் என்ன இருக்கிறாரு, எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத அவர் வெளியே வந்த பிறகு தான் தெரியும். வெளியே வந்த பிறகு இந்த ஆக்சிடெண்ட்டை பற்றி ரொம்ப பேசுவார் பாருங்க. ஐயோ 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 கேட்கவே முடியாது, அந்த அளவுக்கு பேசுவார், பயங்கரமாக பேசுவார், அடித்து பேசுவார். நான் போனல வட்டி ஓட்டினலா அப்படியே காலில் அப்படியே ஸ்டேரிங் அப்படி தட்டி விட்டான் டாப்புன்னு ரெண்டு போலீஸ்காரன் கீழே விழுந்துட்டானுங்க அப்படி அப்படிங்கிற மாதிரி பேசுவார்.
அப்படியே பேசுவார், வாடா போடான்னு தான் பேசுவார். அதிகாரிங்கிறது ஒரு மரியாதை கிடையாது, யாருக்கு வந்து என்ன மரியாதை கொடுக்கணுங்கிற எண்ணமே கிடையாது. இப்போ அப்செட்டில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். என்னாச்சு, சவுக்கு சங்கரை தூக்கிட்டாங்கன்னா அவர்கிட்ட நம்மளுடைய முக்கியமான தகவல்லாம் இருக்குமே, அதெல்லாம் எப்படி மாட்டுதா என்ன அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு யோசனையில் போயிட்டார். இப்போ வந்து அங்கே போயிருந்தார், ஆயுர்வேத சிகிச்சைக்கு போயிருந்தார். போனவருக்கு அங்கே சிகிச்சை என்ன அப்படின்னு ஆலோசனை மட்டும் பண்ணிவிட்டு சிகிச்சை எடுக்காமல் ஒடியாந்துட்டார். ஒடியாந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்து, அடுத்து சவுக்கு சங்கரை பொறுத்து என்ன மாட்டுறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, அவருடைய உண்மையான நிலவரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் மேற்கொண்டு அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறதா வேணாமான்னு தெரியல. ஓசூரில் பார்த்தீங்கன்னா அவர் அந்த இவருக்கு கேபி முனுசாமிக்கு டேக் பண்ணி வேலுவை காப்பாற்றுக்கணுன்னா அவர் தரப்பு வக்கீலில் போட்டாங்க. அது மாதிரி கார்த்திக்கு வந்து புதுக்கோட்டை அங்கிட்டு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கருக்கு டேக் பண்ணி போட்டார். அவங்க தரப்பு வழக்கறிஞரெல்லாம் வந்து அவரை வந்து ஜாமீனில் வெளியெடுத்தாங்க. அப்படி இப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எல்லாம் ஏடிஎம்கே ஆதரவாளர்கள் தான் அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இனிமே பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணுறவர் இப்போ வெளியே உள்ளே போயிட்டாரு அப்படின்னா திரும்பவும் அவரை வந்து போய் பார்க்குறது போகிறது வர்றது எல்லாமே குறைஞ்சிரும். செல்வாக்கை இனிமே இழந்துட்டார் அவர் அப்படிங்கிறது தெரியுது. அவர் சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி நான் தனியாக வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னோன்னா பயம், சேப்பாக்கத்தில் உதயநிதியை நேரடியாக நான் களத்தில் இறங்கி சந்திக்க போகிறேன்னு சொன்னோன்னே, எதிர்த்து போட்டி போட போகிறேன்னு சொன்னோன்னா பயந்துட்டாங்க, திமுக பயந்துருச்சு, அதுக்காக தான் என் மேலே பொய் நடவடிக்கைலாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத போக போக பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ சொல்கிற இந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, சவுக்கு சங்கருக்கு 2 காலும் போச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது. சவுக்கு சங்கர் ஆதரவாளராக தான் இருக்கும். இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களில் பொருளியை கிளப்பி விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.